வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருப்ப இந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி நாலு இசைந்த ஏறும் என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனந்த தானந் தனதன தானன தனதான தனந்த தானன் தனதன தானன தனதான. இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலி அதழ் ஆடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரம் அணிமாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேர் அறமுனிவோனே உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே. அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. உசந்த சூரன் கிளையுடன் வேர் அறமுனிவோனே உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே. அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. நான் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும். அசைந்த தோடும் சிரம் அணிமாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. நான் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும். முருகா. இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில்நீரும் இலங்கு நூலும் புலியதலாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே. அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. நான் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும் வரவேணும் வரவேணும். முருகா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளுக்கு சமர்ப்பணம். முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.